இப்போ நேரத்தை அளவிடுவோம்ல, முதல் கடிகாரம் வரைஞ்சிட்டோம். இப்போ எல்லாருக்குமே கடிகாரம் வரைய தெரிஞ்சிச்சா? சரி, இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு கடிகாரம், இது வந்து நம்ம மாடல் கடிகாரம் மாதிரி எப்படி இருக்குன்னு வச்சு அதை செய்ய போகிறோம். சரியா? இப்போ கடிகாரம் வந்து நீங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த கடிகாரத்தில் பாரு, மொத்தம் எத்தனை நம்பர் வரைக்கும் இருக்குது? பன்னெண்டு நம்பர் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இருக்கா? பன்னெண்டு. கீழே ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? ஆறு. இந்த சைடில் மூணு, அதுக்கு நேர் இந்த சைடில் மூணு. இடையில கரெக்டாக நம்பர் போட்டுக்கணும். இப்போ இதில் நம்பர் வரிசையாக சொல்லிக்கிறோமா? சரியா? இங்கே இருக்க நம்பர் பன்னெண்டு, இங்கே இருந்து ஆரம்பிப்போம்.
ஒன்று,
ஒன்று, இரண்டு,
மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு.
பன்னெண்டு. நீ நம்பர் இருக்கப்ப நல்லா கவனிச்சுக்க. நேரம் இங்கே பன்னெண்டு இருக்கணும். ஒன்று இங்கே ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. ஒன்று இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்பர் என்ன செய்யும்? எழுதுறப்ப தப்பாக வரும். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நம்பருக்கும் இன்னொரு நம்பருக்கு இடையில எத்தனை நிமிடங்கள் இருக்குது?
ஐந்து.
ஐந்து நிமிடங்கள் இருக்குது. இங்கே வெளியே சின்ன சின்னதாக கோடு போட்டிருக்காங்க பார்த்தியா, தெரியுதா? இங்கே ஐந்து நிமிடங்கள். இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கு இடையில ஐந்து நிமிடங்கள் இருக்குது. இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கு இடையில ஐந்து நிமிடங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கு இடையில ஐந்து நிமிடங்கள் இருக்குது. சரியா? இப்போ ஐந்து நிமிடங்கள் இங்கே வெளியே போட்டிருக்காங்க, உனக்கு தெரியுதா? இதை ஒரு தடவை சொல்லிடுவோமா? சொல்லு. இங்கே நீ ஓர் அஞ்சா அஞ்சு அப்படியே கூட சொல்லு. அஞ்சா வாய்ப்பாடை படித்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நிமிடங்கள் சொன்ன மாதிரி இருக்கும். சொல்லு. ஓர் அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சா அறுபது. அப்போ அறுபதோட இங்கே முடிஞ்சு நிமிடங்கள். அப்போ அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது என்னது? அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு ஒரு மணி. அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி. இந்த இருக்க அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி. இங்கே பன்னெண்டுக்கு மேலே மட்டும் அறுபது போடலை. ஏன் போடலைன்னா அறுபது நிமிடங்கள்னு சொல்ல மாட்டோம். சரி, ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள், ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் சொல்லுவோம். அறுபது நிமிடங்கள் அப்படின்றத ஒரு மணின்றதுனால அறுபது நிமிடங்கள் இங்கே எழுதுறப்ப போடக்கூடாது. சரியா? அறுபது நிமிடங்கள், அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி. இப்போ பெரிய முள் இருக்குன்னு வச்சுக்கவேன், இங்கேருந்து ஒரு நம்பர்லேருந்து இன்னொரு நம்பருக்கு போகிறப்ப ஐந்து நிமிடங்கள் ஆயிடுச்சு. அடுத்து இங்கேருந்து இங்கே வர்றப்ப இன்னொரு ஐந்து நிமிடங்கள். அப்போ கரெக்டாக இந்த சின் பெரிய முள் ஒரு சுற்று சுற்றி வர்றப்ப எத்தனை நிமிடங்களை கலந்துருக்கும்? எத்தனை நிமிடங்களை கலந்துருக்கும்? மொத்தம் இப்போ எத்தனை நிமிடங்கள் சொன்னேன் நான்?
அறுபது நிமிடங்கள் சொன்னேன்னா, அப்போ பெரிய முள் ஒரு சுற்று சுற்றி வரப்ப எத்தனை நிமிடங்கள் அது கடந்திருக்கு?
அறுபது.
அறுபது நிமிடங்களை கடந்திருக்கு. அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி நேரம். சரியா? அப்போ பெரிய முள் ஒரு சுற்று சுற்றி வர்றப்ப சின்ன முள் என்ன செஞ்சுருக்கும்னா ஒரு நம்பர்ல இருந்து இன்னொரு நம்பருக்கு போயிருக்கும். சரியா? பெரிய முள் பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சுற்று சுற்றி வந்தால் ஒரு மணி நேரம் ஆச்சு, அறுபது நிமிடங்கள் கடந்துருச்சு. அந்த டயத்தில் சின்ன முள் என்ன செய்யும்னா ஒரு நம்பர்ல இருந்து அடுத்த நம்பருக்கு இப்படி என்ன செஞ்சுருக்கோம், நகன்றிருக்கும். அப்போ சின்ன முள் ஒரு நம்பர்லேருந்து இன்னொரு நம்பருக்கு போச்சுன்னா ஒரு மணி நேரம். சரியா? சின்ன முள் ஒரு நம்பர்லேருந்து இன்னொரு நம்பருக்கு போச்சுன்னா என்னது, ஒரு மணி நேரம். பெரிய முள் இங்கே பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சுற்று சுற்றி திருப்பி பன்னெண்டுக்கு வந்துருச்சுன்னா எத்தனை மணி நேரம்? ஒரு மணி நேரம். சரியா? சரி, இப்போ பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் எந்த டயத்தில் ஒன்றா இருக்கும், ஒட்டி இருக்கும்?
பன்னெண்டு.
பன்னெண்டில். மற்ற மணி நேரத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் கொஞ்சம் விலகி இருக்கும். சரியா? இப்போ மூணுன்னு வச்சோம்னா சின்ன முள் மூணுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும், பெரிய முள் எங்கே இருக்கும்? மூணு ரெண்டுறப்ப ஆறில் இருக்கும். இப்படி இப்படி நகண்டு இருக்கும். ஆனால் சரியாக பன்னெண்டு மணி ஆகுறப்ப ரெண்டுமே என்னன்னா இப்படி ஒட்டி இருக்கும். எப்பெல்லாம் பன்னெண்டு மணி வரும்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பன்னெண்டு மணி வரும்? மதியானம் கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு தடவை வருது. இன்னொரு பன்னெண்டு மணி நேரம் எப்போ வரும்? நைட் நம்ம தூங்க போகிறோம்ல, தூங்கினதுக்கு அப்புறமா பத்து மணி ஒம்பது மணிக்கு தூங்கிட்டோம்னா அடுத்து பதினொன்று பன்னெண்டுன்னு நைட்டு பன்னெண்டு மணி வரும். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. அப்போ காலையில் இப்போ மதியானம் நம்ம லஞ்ச் பெல் அடிப்போம் மத்தியா பன்னெண்டரைக்கு, அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு மணி வரை வருது. இந்த டேட் இப்படி ஒட்டி இருக்கும் பன்னெண்டு மணி. நைட்டு ஒரு பன்னெண்டு மணி. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பன்னெண்டு மணி வருது?
ரெண்டு.
ரெண்டு பன்னெண்டு மணி சேர்ந்தா எத்தனை ஆச்சு? பன்னெண்டு பன்னெண்டும் இருபத்தி நாலு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? அப்போ இந்த சின்ன முள் என்ன செய்யும்? காலையில் ஒரு தடவை இப்படி சுற்றி வந்துருக்குமா பன்னெண்டு மணிக்கு ஒரு சுற்று. மதியானம் அடுத்து ஒன்று, நம்ம லஞ்ச் பெல்லு முடிஞ்சு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒன்றரை ரெண்டு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கு மணி. நீ ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு, நீ மதரசாவுக்கு போகிற டைம் எல்லா டைம் முடிச்சுட்டு எட்டு ஒம்பது படுத்து தூங்கிட்டோம், பதினொன்று பன்னெண்டு நைட்டு பன்னெண்டு மணி. அப்போ ரெண்டு தடவை இந்த சின்ன முள் என்ன செய்யுது?
பன்னெண்டுக்கு போகுது.
ரெண்டு தடவை சுற்றி வருது. மொதல் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு சுற்று, ரெண்டாவது ஒரு பன்னெண்டு மணிக்கு ரெண்டாவது சுற்று. அப்போ ஒரு நாளைக்கு சின்ன முள் எத்தனை சுற்று சுற்றி வருது?
ரெண்டு.
ரெண்டு சுற்று சுற்றி வருது. பெரிய முள் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை சுற்று சுற்றுது?
இருபத்தி நாலு.
ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை சுற்று? ஒரு சுற்று. அப்போ பன்னெண்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு சுற்று.
பன்னெண்டு.
அப்போ ஒரு நாளைக்கு
இருபத்தி நாலு.
வெரி குட், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு ரூபா சுற்றி வருது. சின்ன தெரிஞ்சிச்சா எல்லாருக்குமே?
ஆ.
சரியா? இதில் நம்ம பேசுகிறப்ப என்ன சொல்லுவோம்? காமன் நேரம் ஆயிடுச்சு. அது எப்போ இருக்கும் பெரிய முள்? காமன் நேரம்னா எங்கே இருக்கும்? மூணில் இருக்கும். காமன் நேரம் ஆச்சு. அரை மணி நேரம்னா எங்கே இருக்கும்? அரை மணி நேரம்னா இங்கே ஆறில் இருக்கும். முக்கால் மணி நேரம்னா ஒம்போதில் இருக்கும். ஒரு மணி நேரம்னா பன்னெண்டுக்கு வந்துருச்சு. சரியா? கால் மணி நேரம்னா மூணில் இருக்கணும், அரை மணி நேரம்னா ஆறு, முக்கால் மணி நேரம்னா ஒம்பது, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்றப்ப பன்னெண்டுக்கு வந்துடும். சரியா? சரி, வெரி.